ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
ஸ்ரீகுருப்யோ நமஹ. வேயுரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். குரு வக்ரம். பொதுவா குரு பகவான் சுபகிரகம் இல்லையா? நம்ம எல்லாருக்குமே தெரியும் குரு பகவான் சுபகிரகம். சுபகிரகம் சுபத்துவத்தோடு இருக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஏதோ ஒரு வகையில் அவனை கட்டி காப்பாற்றி கைப்பிடிச்சி மேலே கொண்டு வந்து விட்டுருவார். சிக்கல்லாம் வரா மாதிரி இருக்கும், சிக்கல்லையே இருப்பாங்க, சட்ட சிக்கலில் போய் மாட்டிப்பாங்க. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு கிரகம் நல்ல கிரகம் பார்த்தது, சுபகிரகம் பார்த்தது அப்படின்னாக்கா நாம் எழுதி கொடுக்கலாம், இவர் நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றப்படுவார். நம்ம சொல்லி அனுப்புவோம், ஜோசியர் சொல்லி அனுப்புவார். ஏன் நீங்கள் நிச்சயமாக நல்லா இருப்பீங்க சார், இந்த பிரச்சனை நீங்கள் வெளியில் வந்துருவீங்க சார், போங்க. அது என்னைக்குன்னு சொல்ல முடியாது, ஆனால் வந்துருப்பீங்க. அப்போ சுபகிரகம் சுபத்துவத்தோடு இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகன் காப்பாற்றப்படுகிறான். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், குழந்தையோ பெரியவங்களோ யாரோ ஒருத்தர். அதே கிரகம் வலுவிழந்து, வலுவிழுந்தனா என்னங்க, அஸ்தங்கம் ஜீரோவாயிடுறது. அல்லது வக்ரம், வக்ரமானா ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வேலை செய்யும், அஸ்தங்கம்னா ஜீரோவாயிடும். அப்போ வக்ரகதி அடைகின்ற பொழுது அந்த சுபகிரகமே ஆனாலும் அது ஐம்பது சதவிகிதம் தான் வேலை செய்யும். அவன் இதெல்லாம் நம்மளுடைய ரிஷிகள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒரு கிரகம் நேர்நிலையில் நிற்கின்ற பொழுது நூறு பர்சன்ட் வேலை செய்யும், வக்ரகதியில் இருக்கும் பொழுது ஐம்பது சதவிகிதம் வேலை செய்யும். அஸ்தங்கம் ஆகுமே ஆனால் அது வேலையே செய்ய செயலிழந்து விடும், ஜீரோவாகிடும்னு சொல்றாங்க. அப்போ நம்முடைய ஆதித்யாதி நவகிரக மண்டலத்திலே தேவர்களுக்கு தேவாதி தேவர்களுக்கெல்லாம் பிராமணனாக விளங்கக்கூடியவன் அந்த குரு பகவான், பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான். நம்ம எல்லாருடைய புண்ணிய கணக்குகளை அவன் தான் கையில் வச்சுட்டு இருக்கார். பிரஜாபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். இன்னொருத்தருடையும் நம்ம கணக்கெல்லாம் இருக்கு. தர்மராஜன், யம தர்மராஜன், அவர்கிட்டையும் நம்ம பாவ கணக்கெல்லாம் அவர்கிட்ட இருக்கும். புண்ணிய கணக்கு பூரா நம்ம குரு பகவான்கிட்ட, பிரகஸ்பதி கிட்ட இருக்கும். பிரஜாபதின்னு சொல்லலாம், பிரகஸ்பதின்னு சொல்லலாம். அப்போ நம்முடைய புண்ணிய கணக்குகளை எல்லாம் பார்த்து அதற்கு ஏற்ப பல நல்ல விஷயங்களை பூர்வ புண்ணியத்தின்படி நல்ல பலன்களை நல்ல பாக்கியங்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம்னா என்ன சார் அப்படின்னா, சூரியன் ஒரு கிரகத்திற்கு, அது எந்த கிரகமாக, எல்லா கிரகமும் சந்திரனை தவிர எல்லா கிரகமும் வக்ரம் அடையும். நல்லா புரிஞ்சுக்கணும். சந்திரனை தவிர சுக்கிரன், புதன், செவ்வாய் இவங்க மூணு பேரும் வக்ரம் அடைந்து ரொம்ப ரேர். புதன் அடிக்கடி அஸ்தங்கம் ஆயிடுவார், சுக்கிரன் அஸ்தங்கமாகலாம், செவ்வாய் அஸ்தங்கமாகலாம், ஆனால் வக்ரம்ங்கிறது ரொம்ப ரேர். அப்போது வக்ரம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் ஃபார்முலா. ஒரு கிரகத்திற்கு, குறிப்பிட்ட ஒரு கிரகத்திற்கு சூரியன் அஞ்சாம் பாவத்தில் வருகின்ற பொழுது அந்த கிரகம் வக்ரம் அடைகிறது. அந்த குறிப்பிட்ட கிரகத்திற்கு அதே சூரியன் எட்டாம் பாவத்திற்கு வருகின்ற பொழுது அந்த வக்ரம் நிவர்த்தி அடைகிறது. அப்போ சூரியனை விட்டு விலகி போறாங்கன்னு அர்த்தம், கொஞ்ச நாள் மறைஞ்சி இருக்காங்கன்னு அர்த்தம். சூரியனுடைய வெளிச்சம் ஒளியை பெறுகின்றது தான் எல்லா கிரகமும். சூரியன்ட்டு ஒளியை வாங்கி நம்ம எல்லாருக்கும் பலனை கொடுக்குது. இந்த வக்ரகதியில் இருக்கிற போது சூரியன்ட்டு வாங்கக்கூடிய வெளிச்சம் ஒளிய தன்மை குறைகிறது, அதனால அது வக்ரம். அப்போ இந்த இடத்துல குரு பகவான் வக்ரகதி அடைகின்றார். அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, புரியுதுங்களா? அக்டோபர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி வரையிலும், ஐப்பசி மாதம் முதல் தை மாதம் வரை இங்கே குரு பகவான் வக்ரகதியில் இருக்கின்றார். இந்த வக்ர காலத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பகவான் என்ன பலனை தரப்போகிறார் அப்படின்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி நேயர்களே, குரு பகவான் வக்ரம் எப்படா நமக்கு ஒரு நல்ல நேரம் பிறக்கும்? இந்த சிம்மராசி அன்பர்கள் எல்லாம் வெளியில் வேண்டுமானாலும் நான் சிம்மராசி சிம்மராசி நம்ம சொல்லிக்கலாம்ல. ஆனால் அவங்களுக்கும் நிறைய கஷ்டங்கள் இருக்குது. எந்த கவலையுமே கிடையாது, எல்லாம் செட்டில்டாக இருப்பாங்க, எதுவுமே அவங்களுக்கு தேவைப்படாது. ஒரு நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்கும், அரசு அதிகாரம், ஆள், அம்பு, ஆயுதம் எல்லாம் இருக்கும். ஆனாலும் அவங்களை யாராவது நோண்டிகிட்டே இருப்பாங்க. என்னடா ஒரே ஒரு கரைச்சலாக இருக்குது, எப்போ தாண்டா நமக்கு இது சரியாகும், எப்போ பார்த்தாலும் ஒரு பிரச்சனையாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. நாம் மாட்டோம் நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் வரவன் போகிறவன் நம்மளை நிம்மதியாக விடமாட்றானே, இந்த நிலை எப்பொழுது மாறும், இது எப்போ சரியாகும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, இதோ அற்புதமான முறையில் நீங்கள் சிம்ம ராசியானாலும் சிம்ம லக்னமானாலும் லக்னத்தையும் நீங்கள் சேர்த்துக்கணும். அப்போ அஞ்சுக்கும் எட்டுக்கும் உடையவன் குரு பகவான். ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய குரு அற்புதமான குரு. ஆனால் அவரே எட்டாம் அதிபதியாக வந்து விடுகிறார். ஐந்தை காட்டிலும் எட்டுக்கு பலம் அதிகம். அதனால தான் பொதுவாக சிம்ம ராசி ஆனாலும் சிம்ம லக்னமானாலும் ஃபஸ்ட்டு அந்த குருவுடைய பலத்தை பார்க்கணும். எட்டாம் அதிபதி எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். அஞ்சு எட்டுக்குரிய குரு எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். அவர் லக்னத்தில் இருந்தால் தப்பிச்சோம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் மாறுபட்ட இடத்தில் இருப்பார்களே ஆனால் சிம்மராசி அன்பர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதை போல பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதி அடைகின்றார். சிம்மத்துக்கு பத்துல குரு. தொழிலில் வந்து நிறைய போராட்டங்கள், ஒன்று ரெண்டு போராட்டங்கள் இல்லை, நிறைய தொழில் போராட்டங்கள். குறிப்பாக நிறைய வாய்ப்புகள் தள்ளி போகுதல். கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டலை சாமி. நம்ம வீட்டு வாசப்படி வரலும் வரும், எல்லாரும் இன்வைட் பண்ணுறதுக்கு ஆர்த்தி தட்டோட நிற்போம், அப்படியே திரும்பி போயிடும். கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை. அது வேலை வாய்ப்பாக இருந்தாலும் வருமானமாக இருந்தாலும் அதிர்ஷ்டமாக இருந்தாலும் நடக்க வேண்டிய நல்ல சுப விசேஷங்களாக இருந்தாலும் வரவேண்டிய பணங்காசுகளாக இருந்தாலும் ஆரோக்கியமாக இருந்தாலும் குறிப்பாக தொழில் அமைப்புகள் வியாபாரமாக இருந்தாலும் கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டலை சாமி, ஒரே போராட்டமாக இருக்குது, கெட்ட வந்து எல்லாம் கை நழுவி போயிடுது. இதுதான் சிம்மராசி என்பவர்கள் சொல்லக்கூடியது. அப்போ அந்த மாதிரியான ஒரு கடினமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய சிம்மராசி என்பர்களே, நான் தான் சொல்லிட்டேனே, வயோதிக பருவத்தில் இருப்பீங்க. நல்லா உக்காந்து நல்லா ஜம்முன்னு கால் மேலே கால் போட்டுட்டு எல்லா வசதி வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கும். பத்து கோயில் நீங்கள் கட்டலாம், நூறு கம்பெனி வைக்கலாம், எல்லாத்துக்கும் உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கும். ஆனாலும் அந்த மன நிம்மதி அல்லது உங்களுக்கான அதிகாரம் அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், நிம்மதி குறைஞ்சிருக்கும். அப்போ அந்த மாதிரி கர்ம வினைகள் அதிகரித்திருக்கா? கவலை வேண்டாம் சிம்மராசி என்பர்களே, சரியாவதற்கான காலம் நெருங்குகிறது. இந்த குரு பகவானுடைய வக்ரகாலம் உங்களுக்கு நிம்மதியான காலமாக அமைகிறது. மீண்டும் உங்களுக்கு அதிகாரம், மீண்டும் உங்களுக்கு ஒரு நல்ல அரசாட்சி அமைப்பு, மீண்டும் மீண்டும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானத்திற்கான காலம், தொழில் அமைப்புகளுக்கான காலம் இந்த குரு பகவானுடைய வக்ரம். அப்போ நீங்கள் நினைச்ச மாதிரி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, எது நடந்தால் உங்களுக்கு சந்தோஷம்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கிறது சிம்ம ராசி அன்பர்களே. குறிப்பாக வருமானம் சிறப்பானதாக இருக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தடைகள் விலகும், தாரிதரியங்கள், சனி பகவானுடைய தோஷங்கள், மெயினாக கர்ம வினை தோஷங்கள், ஊழ்வினை கர்மாக்கள். இந்த ஊழ்வினை கர்மான்னு இருக்கே, அது ரொம்ப கடினமானது, அது கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். கண்டுபிடிச்சி எடுத்து சொன்னால் நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்க மாட்டீங்களே, அதெல்லாம் இல்லை சாமி, அதெல்லாம் இல்லை சாமி, நீங்களே ஒத்துக்க மாட்டீங்க. முதல்ல நாம தான் எத்தனையோ சிம்மராசி அன்பர்கள் அரசியல் தலைவர்களை பார்க்குறோம், பெரிய குடும்பத்தார்களை பார்க்குறோம், ஒத்துக்க மாட்டீங்க நீங்கள். இதுதான் பிரச்சனைங்க. சரி பண்ணால் உங்கள் பிரச்சனையே முடிஞ்சு போயிடும். தான தர்மங்கள் செய்வது சிறப்பு. ஸோ சிம்ம ராசி அன்பர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ரகாலம் கர்ம வினைகள் கலைந்து ஒரு நன்மை நடக்கக்கூடிய அற்புதமான கால நேரமாக அமைகிறது. கவலை வேண்டாம், நிம்மதி அதிகரிக்கும், நிம்மதி அதிகரிக்கும், சந்தோஷமா இருப்பீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க. குறிப்பாக வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும்.
எந்தெந்த இடங்கள்லாம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு பறிபோச்சோ அதே இடத்துல திரும்பவும் வேலைக்கு உங்களை கூப்பிடுவாங்க. வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், அல்லது கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், பெரிய பெரிய நிறுவனங்களாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், அல்லது சின்ன சின்ன கம்பெனிஸாக இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனிகளாக இருக்கலாம், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், சிப்காட் நிறுவனங்களாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், டாக்டர்களாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்கள், டிரான்ஸ்போர்ட்டு, போர்வெல்லு, ரியல் எஸ்டேட்ஸ், பெரிய பெரிய பில்டர்ஸ், கட்டுமான தொழில் நிறுவனங்கள், பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபீல்டில் நீங்கள் இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், டெக்ஸ்டைல்ஸாக இருக்கலாம், பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், கால்நடை பண்ணைகள், தீவன பண்ணைகளாக இருக்கலாம், முட்டை பண்ணைகளாக இருக்கலாம், கோழி பண்ணைகளாக இருக்கலாம், பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், காட்டன் மில்லாக இருக்கலாம், ஆயில் மில்லாக இருக்கலாம், ரைஸ் மில்லாக இருக்கலாம். அதே போல் க்ரஷர்ஸு, குவாரிகள், கனிம வளங்கள், multi minerals group of companies. அப்படி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், சிம்ம ராசி என்பர்களே, தொழில் துறையை பொறுத்தவரையில் அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் எந்த பிஸ்னஸ் செய்பவராக இருந்தாலும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே. அதே போல கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். வரவேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும் எனதருமை சிம்ம ராசி என்பர்களே. இன்னும் சொல்லப்போனாக்கா சிம்மராசி என்பர்களே, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், உள்நாட்டு வேலையாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், ஜாப் செக்யூர் உண்டு. எனக்கு வேலை போயிடுமோன்னு பயமாக இருக்குது சாமி. இந்த கும்பராசி என்பர்கள் கடகராசி என்பர்களைப் போல பயம் இல்லாமல் வேலை சிறப்பானதாக இருக்கும். உத்தியோகத்தில் ஜாப் செக்யூர் உண்டு. மெயினாக வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும்.
இன்னும் சொல்லப்போனால் எனதருமை சிம்மராசி என்பர்களே, வேலை போன அல்லது வேலையில் வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த குரு வக்ர காலத்தில் வேலை கிடைக்கும். வேலை கிடைக்க போகுது. எனக்கு வேலை கிடைக்குமா சாமி? கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே, வேலை கிடைக்கும். அதற்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் உண்டு. வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களே. அதே போலதான் குடும்ப பிரச்சனைகள், அது அண்ணன் தம்பிங்க பிரச்சனையாக இருக்கலாம், உடன் பிறந்தவங்கள்ட்ட வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்திலான பிரச்சனைகளாக இருக்கலாம், வீண்பழி அவமானங்களாக இருக்கலாம், தலைகுனிவாக இருக்கலாம், கணவன் மனைவி இடையே வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், அப்போ கு சொத்து தகராறுகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், பாக பிரிவினைகளாக இருக்கலாம், சித்தப்பா பெரியப்பா சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், காடுகள் நிலங்கள் விவசாய பூமிகள் பாக பிரிவினைகளாக இருக்கலாம், அல்லது ஒரு பாதை சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். அப்போ எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் எனதருமை சிம்மராசி அன்பர்களே, குடும்ப பிரச்சனைகள் குறையும், குடும்பத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், குடும்ப சூழ்நிலைகள் மாறும், வளர்ச்சி அடையும். கவலை வேண்டாம் சிம்மராசி அன்பர்களே. அதே போல திருமண யோகங்கள் இருக்கு. திருமண யோகங்கள் சிறப்பானதாக இருக்கும். திருமணத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும். அப்போ நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம் சிம்மராசி என்பர்களே. உங்களுடைய தேவை என்ன, உங்களுடைய கேள்வி என்ன, உங்களை எது எந்த சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கணும், எந்த இடத்துல உங்களுக்கு நிம்மதி போச்சு, ஆரோக்கியம் இல்லையா? ஏன்னா நிறைய சிம்மராசி என்பர்கள் ஆரோக்கிய குறைவில் இருக்காங்க. ஆரோக்கிய குறைவுகள் இருக்கா, கிரக தோஷங்கள் இருக்கா, எது நிவர்த்தி ஆகணும். உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும் அதை சொல்லுங்கள், அதை செஞ்சு கொடுக்க முடியுமான்னு நம்ம பார்ப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.